முருகப்பெருமானின் அவதார வரலாறு. அசுரர்களால் கலங்கிய உலகம். முன்னொரு காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன், தரகாசுரன் என்ற மூன்று அசுரர்கள் உலகத்தையே அச்சத்தில் ஆட்சி செய்தனர். தேவர்கள் யாவரும் அவர்களை எதிர்க்க முடியாமல் துயரத்தில் மூழ்கினார்கள். கடைசியாக பரமசிவனிடம் சென்று வேண்டினர். சிவபெருமான் கூறினார், எனது சக்தியால் பிறக்கும் ஒரு தெய்வம் மட்டுமே அவர்களை அழிக்க இயலும். சிவபெருமானின் தபசின் பலனாக அவரது நெஞ்சில் உள்ள கோபமும் ஞானமும் சேர்ந்து ஒரு தீப ஜோதி தோன்றியது. அதை அக்னி தேவனும் கங்கை தேவியும் காத்து சரவணப் பொய்கையில் பதித்தனர். அங்கேதான் ஆறு அழகிய குழந்தைகள் உருவாகின. இவர்களை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பிறகு பார்வதி தேவி வந்து அவர்களை ஒன்றிணைத்து ஆறு முகமாக உருவாக்கினார். ஞானத்தின் வடிவம், வேலின் சக்தி பிறந்தார். முருகனின் போர் வீரம். சிவபெருமான் முருகனுக்கு உலகத்தின் சக்தியை குறிக்கும் வேலை அளித்தார். வேலோடு முருகன் சூரபத்மனின் ராஜ்யத்தில் படையெடுத்து 6 நாட்கள் நடந்த போரில் முருகன் வெற்றியை தழுவினார். சூரபத்மன் இறுதியில் மனதில் பக்தியுடன் முருகனை சரணாகதி அடைந்தார். முருகன் கருணையுடன் அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றினார். முருகன் போர் வீரன் மட்டுமல்ல, அவர் கருணையின் கடவுள், அழகின் அரசன், அறிவின் அடையாளம். நமக்குள் உள்ள அகந்தையை அழிக்கவும் நம் மனதிற்குள் வெளிச்சம் வர முருகனை நாடினாலே போதும். ஓம் சரவண பவ.